இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நேரம் கிச்சன்லேயே நின்று வேலை பார்க்காம ஈஸியாக எப்படி சமையல் வேலைகளை எல்லாம் முடிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பயனுள்ள tips எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புளி எடுத்திருக்கேன். புளி வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி ரெடியாக இருக்கும். அதில் இருக்கிற குச்சி கொட்டை இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு நல்லா கைகளால் பிசைஞ்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அவசரத்தில் புளி ஊற்றி கரைச்சி அந்த மாதிரியான வேலைகளை வந்து மிச்சப்படுத்தலாம். ஈஸியாக எடுத்து போட்டு சமைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலை நேரங்களில் இது ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். இஞ்சி பூண்டு இதை தான் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எவ்வளோ இஞ்சி பூண்டு இருக்கோ அவ்வளோ இஞ்சி பூண்டு இந்த மாதிரி உளிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்திருக்கேன். அதோட கொஞ்சமாக இஞ்சி துண்டுகளையும் சேர்த்திக்கலாம். இதையே வந்து பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா டீ போடுறதுக்காக. நம்ம இந்த மாதிரி டீ போடுறதுக்காக அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம டீ போடும்போது தட்டிட்டு போடணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஈஸியாக எடுத்து அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு டீ போட்டுடலாம். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் டப்பா, பேரிச்சம்பழம் வாங்கின டப்பா இதெல்லாம் இருந்தால் இதுலேயே போதும், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்ததான் நான் பேரிச்சம்பழம் டப்பா தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து முழுசாக உளிச்ச பூண்டு இஞ்சி அதையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சமையலுக்கு முழுசாக பூண்டு பூண்டு இஞ்சி இதெல்லாம் தேவைப்படும். அதுக்கு வந்து இந்த tips ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீதி இருக்கிற இந்த இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி பேஸ்ட் ஆக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு, மட்டன் சிக்கன் இதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு நமக்கு பிரச்சனையே இருக்காது. சமையல் கட்டுக்குள்ளே போனால் டக்குன்னு சமையல் வேலைகளை முடிச்சுட்டு வெளியில் வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் சில்வர் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இஞ்சி பூண்டை வச்சு இன்றைக்கி மூணு tips பார்த்தோம். இஞ்சி பூண்டு முழுசாக பாதி எடுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் டீக்காகவும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். பிரியாணி, நான்வெஜ் செய்கிறதுக்கு, வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம இன்றைக்கி அரைச்சாச்சு. அடுத்த tips பார்த்தலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். மிளகு சீரகம் சரிசமமாக எடுத்துக்கோங்க. எந்த அளவு மிளகு எடுக்கிறீங்களோ அதே அளவில் சீரகம் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். இதைய சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். கருகிடக்கூடாது. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் போதும். இது நல்லா சூடு ஏறினதும் வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரியான பக்குவத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
பாருங்கள், இப்போது இந்த மாதிரி வெடிக்க ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இதை ஒரு பவுடராக பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா pepper chicken, mutton gravy, veg gravy இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி பவுடர் எல்லாமே வந்து நம்ம சூடு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இல்லைன்னா அந்த வேர்வை தண்ணியெல்லாம் போய் ரொம்ப சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும். சூடு ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டே போகாது. சண்டேல நான்வெஜ் சமைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். தேங்காய், நான் இன்றைக்கி நாலு தேங்காவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை பாதி அளவில் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. இது வந்து குழம்புக்கு இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுற ஐட்டம்க்கெல்லாம் இது நமக்கு தேவைப்படும். அதனால் இதை வந்து நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அடுத்ததாக மீதி இருக்கிற இந்த தேங்காவை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா துருவன மாதிரி ஆயிரும். பொரியலுக்கு, கூட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தேங்காயும் துருவன தேங்காயும் ரெண்டுமே வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு வார வாரம் தேவைப்படுது அப்படின்னா கூட வாரம் ஒரு முறை இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட போதும். பாருங்கள், நல்லா துருவன மாதிரியே ஆயிடுச்சு. இதை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த tips என்னன்னு பார்த்துடலாம். புளி சாப்பாடெல்லாம் செய்கிறதுக்காக வெந்தயம், கருவேப்பிலை இந்த மாதிரி இளம் சிகப்பு நிறத்தில் வறுத்து எடுத்துடலாம். புளி சாப்பாடு செய்யும்போது இதை காலையில் நேரத்தில் இந்த மாதிரி வறுத்து அரைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி நம்ம வறுத்து பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சமையல் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கடையில் நூறு இரநூறுன்னு கொடுத்து இந்த மாதிரி பொடிகளை வாங்குறதுக்கு வீட்லேயே ஹைஜீனிக்கான முறையில் நம்ம பொடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். சமையலும் வந்து சுவை கூட்டுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துடலாம். வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். புளி சாப்பாடு செய்யும்போது ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் எடுத்து நம்ம புளி சாப்பாடு டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூடு ஆறுனதும் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற டப்பாலாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். அடுத்தது நான் சீரகம் எடுத்திருக்கேன். சீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடையில் நூறு கிராம் இரநூறு கிராம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். அதுவும் அவங்க எப்படி பவுடர் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. வீட்லேயே நம்ம ஹைஜீனிக்காக இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட சமையலோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சீரகத்தை லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துடலாம். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு பவுடர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கலர் வந்து கரெக்டான கலராக இருக்குது.
இந்த மாதிரி சூப்பராக கலராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. சமையல் வந்து ரொம்ப வாசமாகவும் நல்லாயிருக்கும். சண்டே நே டைமில் ரொம்ப ரொம்ப நமக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். அடுத்தது மிளகு. ஆம்லேட் ஆஃப் பாயில் போடுறதுக்கு இந்த மாதிரி மிளகு எடுத்து நம்ம பவுடர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக போடுறப்போ நம்ம எடுத்து போட்டு செ செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த நேரம் போட்டு இடிச்சிட்டு அரைச்சிட்டு இருக்கணும். அதில் நமக்கு ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி சூடு ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த tips என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததாக சோம்பு. சோம்பு வந்து அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்ல ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்தெடுத்துடலாம். சோம்பு வந்து வறுக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்தெடுத்தாச்சு. இதையும் சூடு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வைக்கும்போது நம்ம சோம்பு பொடி தேவைப்படும் போது எடுத்து போட்டு சமைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், சூடு ஆற வச்சுட்டு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய tips பார்த்தோம். நம்ம கரண்ட் போகிற டைமில் கூட இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமையலுக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த tips வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம்னா போதும். கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். பிரியாணி மசாலா, ரசப்பொடி எல்லாமே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தூக்கி போடுற இந்த டப்பாவை வச்சு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறக்கா இருந்தாலும் வெளியில் வைக்கிறக்கா இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்பேஸ் அவ்வளோவா பிடிக்காது. இதுக்காக கடையில் போய் புதுசாக டப்பா வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. பார்க்கவும் அழகாக இருக்குது பாருங்கள். புளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சமையல் வேலை டக்குன்னு முடிஞ்சிரும். காலையில் நேரங்கள்லையும் மதிய நேரங்கள்லையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு சமையல் செய்கிற அலுப்பே தெரியாது. அதுவும் இல்லாமல் நேரத்தை மிச்சப்படுத்தலாம், சமையல் வேலைகளையும் மிச்சப்படுத்தலாம், காசையும் மிச்சப்படுத்தலாம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.